உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
திருச்சி டிசம்பர் இருபது சட்டம் மேதை அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரயில் மறியல் போராட்டம். போராட்டக்காரர்கள் காவல்துறையினர் தள்ளுமுள்ளு, போராட்டக்காரர்கள் கைது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற பாராளுமன்ற கூட்டத்தில் அம்பேத்கரை பேசுவது பேஷன் ஆகிவிட்டது. அம்பேத்கர் என்பதற்கு பதில் கடவுளை பெயரைச் சொன்னால் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என சட்டமேதை அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பதிவிட்ட ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் கனியமுதன் தலைமையில் திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ரயில் நிலையத்திற்கு உள்ளே நுழைய முயன்ற போராட்டக்காரர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த மறியல் போராட்டத்தில் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணைச் செயலாளர் பிரபாகரன், இளம் சிறுத்தைகளின் எழுச்சி பாசறை மாநில துணைச் செயலாளர் அரசு மற்றும் நிர்வாகிகள் வழக்கறிஞர் சதீஷ், மாரியப்பன், கஸ்தூரி, செல்வகுமார், இனியவன், பிரபு, மணிகண்டன், ஞானம், முத்து, சேகர், ஆல்பர்ட்ராஜ், சகாயம், மீரான், பீர்முகமது, ரவிச்சந்திரன், விஜயன், மகளிர் அணி நிர்வாகி கஸ்தூருட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாவர்க்கரின் வாரிசான, சாவர்க்கரின் வாரிசான, சாவர்க்கரின் வாரிசான, சாவர்க்கரின் வாரிசான அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷா. நாம வந்து அடிமையா வெள்ளைக்காரன் அதே தான் நம்மள காவல்துறையா இருந்தாலும் சரி, ராணுவமா இருந்தாலும் சரி. எந்திரி, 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 எந்திரி. எப்படி நம்ம கூலிப்படையா வந்து காவல்துறை வேலை செஞ்சோம், அதே கூலிப்படையா அடிமையா தான் வேலை செய்ய போறோம். திரும்பவும் அது நடக்க போகுது விரைவில்.
இந்திய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தலாம், மனு தர்மத்தை உள்ள திணிக்கலாம்ன்றது உங்களோட நோக்கமா? வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மத்திய ஒன்றிய பாஜக அரசின் அமைச்சர் அமித்ஷாவின் தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கும் வகையிலும் அறிவு அம்பேத்கர் அவர்களை அசிங்கப்படுத்தும் விதமாகவும் பேசி பேசிய அமித்ஷாவை கண்டித்து ரயில் மறியலில் ஈடுபட்டோம். அதற்காக அர- கைது கைது செய்யப்பட்டு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.